நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் இருந்து விலகியது ஏன்? நடிகை சொன்ன அதிர்ச்சி காரணம். விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர் எவ்வளவு பெரிய ஹிட் என சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அதன் இரண்டாம் சீசன் தற்போது ஒளிபரப்பாகி வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் அரசி என்ற கேரக்டரில் நடித்து வருகிறார் சத்யா சாய். அவர் இதற்கு முன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசனிலே ஒரு சின்ன ரோலில் நடித்து இருந்தார். முஸ்லிம் பெண் ரோலில் தான் அவரை நடிக்க ஒப்பந்தம் செய்து இருக்கின்றனர். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் கடைக்குட்டி கண்ணன் ஜோடியாகத்தான் அந்த ரோல் இருக்கும் என்று கூறியிருக்கின்றனர். ஹிந்து பையன் முஸ்லிம் பெண் காதல் ஹிந்து பையன் முஸ்லிம் பெண் காதல் என்பது போல கதை இருக்கும் எனவும் கூறினார்களாம். ஆனால் சில நாட்கள் ஷூட்டிங் நடந்த பிறகு அந்த ரோல் வேண்டாம் என முடித்து விட்டார்களாம். சேனல் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்ததால் தான் அது நடந்திருக்கிறது என தற்போது சத்யா சாய் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ புதுமுகங்களுடன் பிரபல வில்லன் நடிகர் என்ட்ரி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் சீசன் தனது ஐந்து வருட பயணத்தை முடித்து கொண்ட நிலையில் வரும் அக்டோபர் முப்பதாம் திகதி முதல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ ஒளிபரப்பை தொடங்க உள்ளது. சின்னத்திரையின் முக்கிய சீரியலான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் விரைவில் இதன் இரண்டாம் பாகம் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த சீரியலில் பல புதுமுகங்கள் களமிறங்கியுள்ளனர். விஜய் டிவியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக விஜய் டிவியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வந்த முக்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர். சகோதர பாசம், கூட்டு குடும்பம் உள்ளிட்ட குடும்பத்தின் முக்கிய தேவைகளை வலியுறுத்தும் வகையில் திரைக்கதை வலியுறுத்தும் வகையில் திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்த இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் நேற்றுடன் இந்த சீரியல் தனது ஐந்தாவது ஆண்டை முடித்து கொண்டது. சின்னத்திரையில் முக்கிய சீரியலான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் விரைவில் இதன் இரண்டாம் பாகம் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த சீரியலில் பல புதுமுகங்கள் களமிறங்கியுள்ளனர். விஜய் டிவியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வந்த முக்கிய சீரியல் பாண்டியன் ஸ்டோர். சகோதர பாசம், கூட்டு குடும்பம் உள்ளிட்ட குடும்பத்தின் முக்கிய தேவைகளை வலியுறுத்தும் வகையில் திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்த இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் நேற்றுடன் இந்த சீரியல் தனது ஐந்தாவது ஆண்டு பயணத்தை முடித்து கொண்டது. இதனைத் தொடர்ந்து வரும் அக்டோபர் முப்பதாம் திகதி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் இரண்டு ஒளிபரப்பை தொடங்க உள்ளது. முதல் சீசனில் மூர்த்தியாக நடித்த ஸ்டாலின் முத்து மட்டுமே இரண்டாவது சீசனில் நடித்து வருகிறார். மற்றபடி அனைவரும் புதுமுகங்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்த சீரியலில் பல நட்சத்திரங்கள் நடிக்கின்றனர். ஆகாஷ், பிரேம்குமார், சத்யசாய் கிருஷ்ணா என புதுமுகங்கள் நடித்துள்ளனர். இந்த சீரியலில் முக்கிய கேரக்டரில் பிரபல வில்லன் நடிகர் அஜய் ரத்னம் நடிக்க உள்ளார். இவர் இந்த சீரியலில் வில்லன் கேரக்டரில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் விஜய் டிவியின் கதாநாயகி நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற சாலினி நாயகியாக நடிக்க உள்ளார். அவருடன் காசினி, ரெஹானா ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடிக்க உள்ளனர். புதிய கதைக்களத்துடன் புதுமுக நடிகர்களுடன் வெளியாக உள்ள Pandian Stores season two promo இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் சீரியல் மீதாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.